மாகாண சபை தேர்தலுக்கு வரவு செலவு திட்டத்தில் 10 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு எதிரான வழக்கு ஒத்திவைப்பு. யாழ்ப்பாணம் பலாலி காணி விடுவிப்பு. கொழும்பில் இடம்பெற்ற முக்கிய கலந்துரையாடல். அரசு தனியார் பேருந்து சேவையின் எதிர்காலம் குறித்து யாழ்ப்பாணம் பாராளுமன்ற உறுப்பினர் கூட்டாக கள ஆய்வு. அரசின் கதை முடிந்துவிடும், கடும் தொனியில் எச்சரித்த நாமல். இலக்கு வைக்கப்படும் கம்மன்பில பேரணிக்கு முன் கைது செய்யப்படுவாரா? வெலிகம சம்பவம், நட்புக்காக துப்பாக்கிதாரியுடன் இணைந்த 19 வயது இளைஞன். இலங்கையின் அபிவிருத்தி பயணத்தில் கைகோர்க்க சீனா தயார். அஸ்வஸ்ம இரண்டாம் கட்டம் தகுதி பெற்றவர்களுக்கான அறிவிப்பு. விவசாயிகளை பாதுகாப்பதாக கூறிய அரசு இப்போது கோட்டாவின் வழியில், சஜித் குற்றச்சாட்டு. முகத்தை முழுமையாக மறைக்கும் வகையில் ஆடை அணிவது பிரச்சினைகளை ஏற்படுத்தும், அரசாங்கம் இந்த விடயத்தில் அடிபணியக்கூடாது, ஞானசாரர் தேரர் தெரிவிப்பு. கல்கிசை நீதிமன்ற வளாகத்தில் துப்பாக்கி மீட்பு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு எதிர்வரும் ஜனவரி மாதம் 28ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. பொது சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணைக்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜராகினார். கோட்டை நீதவான் இசுரு நெத்திகுமார முன்னிலையில் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. 2023 செப்டம்பர் 22 மற்றும் 23ஆம் தேதிகளில் 166 லட்சம் ரூபாய் அரசாங்க நிதியை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனிப்பட்ட வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டமை தொடர்பில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பில் ஏற்கனவே முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையிலேயே இந்த வழக்கு விசாரணை அடுத்த வருடம் ஜனவரி மாதம் 28ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டது. யாழ் மாவட்டத்தில் சேவையில் ஈடுபடும் அரசு மற்றும் தனியார் பேருந்து சேவையின் எதிர்கால திட்ட முன்மொழிவு குறித்தும் அதன் சவால்களை ஆராயும் முகமாகவும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் ஆகியோரது பிரசன்னத்துடன் கள விஜயம் ஒன்று இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த விஜயத்தின் போது நெடுந்தூர சேவை பேருந்து நிலையம், இலங்கை போக்குவரத்து சபையின் யாழ் மத்திய பேருந்து நிலையம் உள்ளிட்ட பகுதிகளை பார்வையிட்டதுடன் குறித்த இரு பேருந்து நிலையங்களின் அதிகாரிகளுடன் கலந்துரையாடி இருக்கும் சவால்கள் குறித்து கேட்டறிந்து கொண்டனர். குறிப்பாக தூர சேவை பேருந்து நிலையத்திலிருந்து இரு பேருந்து சேவைகளையும் இணைந்த சேவை நேர அட்டவணையின் பிரகாரம் முன்னெடுப்பதில் இருக்கின்ற பிரச்சினைகள் குறித்தும் கூடுதல் அவதானம் செலுத்தப்பட்டது. அத்துடன் விரைவில் அதை நடைமுறைப்படுத்துவதற்காக பொறிமுறை விரைவில் உயர்மட்ட கலந்துரையாடலின் ஊடாக எட்டப்படும் என்றும் குறித்த பேருந்து நிலையத்தின் பாதுகாப்பு கருதி CCTV கேமராக்களை பொருத்துதல் மற்றும் இருக்கின்ற மலசல கூடங்களுடன் மேலும் சில மலசல கூடங்களை கட்டமைத்தல் உள்ளிட்ட விடயங்களை ஏற்பாடு செய்யவும் பரிந்துரைக்கப்பட்டது. இதேவேளை இலங்கை போக்குவரத்து சபையின் யாழ் மத்திய பேருந்து நிலையத்தில் இருக்கின்ற தூய்மையாக்கல் பிரச்சினைகள் தொடர்பில் அதிக அவதானம் செலுத்தப்பட்டதுடன் அவ்வாறு தேங்கி கிடக்கும் குப்பைகள், பிளாஸ்டிக் பொருட்களை உடனடியாக அகற்ற வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டது. மேலும் பேருந்து நிலையத்தில் இருக்கின்ற சிறு கடைகளால் ஏற்படும் அசௌகரியங்கள் நேரில் அவதானிக்கப்பட்டதுடன் அவற்றை அகற்றுவது தொடர்பிலும் அகற்றப்பட்ட பின்னர் பாதிக்கப்படும் வியாபாரிகளுக்கு பரிகாரம் வழங்குவது குறித்தும் அவதானம் செலுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது நெடுந்தூர பேருந்து நிலையத்திலிருந்து சேவைகளை முன்னெடுப்பதற்கு தடையாக இருக்கின்ற அவசிய தேவைப்பாடுகளை நிறைவு செய்து கொடுக்க யாழ் மாவட்ட தனியார் போக்குவரத்து சேவை தயாராக இருப்பதாக அச்சங்கத்தின் தலைவர் கெங்காதரன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மேலும் கூறியவர், தூர சேவை பேருந்து நிலையத்திலிருந்து இணைந்த சேவையாக நடத்த தடைகள் சில இருப்பதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக சிசிடிவி பாதுகாப்பு கட்டமைப்பு மற்றும் மலசலகூட விரிவாக்கம் போன்றன சுட்டிக்காட்டப்படுகின்றது. நாம் இணைந்த சேவையை சாத்தியமாக்கி மக்களுக்கு இலகுவான அசௌகரியமற்ற சேவையை வழங்கவே விரும்புகின்றோம். அதன் அடிப்படையில் சுட்டிக்காட்டப்படும் தேவைப்பாடுகளை எமது சங்கம் தீர்த்து வைக்க நடவடிக்கை எடுக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். அத்தோடு தமக்கான ஊதியத்தை குறித்த காலப்பகுதியில் மாதாந்தம் வழங்குவதுடன் அரச போக்குவரத்து சேவையை திணைக்களமாக்கும் பட்சத்தில் அதிகாரிகள் கூறுவது போன்று இணைந்த சேவையை முன்னெடுக்க தாம் தயாராக இருப்பதாக இலங்கை போக்குவரத்து சபையின் யாழ் பிராந்திய நேர கணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மேலும் கூறியவர், எமது சபை மிக நஷ்டத்தில் இருக்கின்றது. ஊதியங்கள் கூட ஒழுங்காக கிடைப்பதில்லை. இதற்கெல்லாம் தனியார் சேவையின் காட்டுமிராண்டித்தனமான செயற்பாடுகளே காரணமாக இருக்கின்றன. இவ்வாறான நிலையில் சாத்தியமற்ற ஒரு நடவடிக்கையை சாத்தியமாக்க எம்பிமாரும் அரசு அதிகாரிகளும் அழுத்தங்களை எம்மீது திணிக்கின்றனர். நாம் தனிப்பட்ட ஒரு கட்டமைப்பு, எமக்கான ஒரு வரையறை இருக்கின்றது. இதை நாம் மீறி செயற்படவில்லை. எமது சபையின் அபிவிருத்திகளுக்கு நாம் தடையாக இருக்கப் போவதில்லை. ஆனால் அதிகாரிகளும் எம்பிக்களும் நினைப்பது போன்று இணைந்த சேவையை நடத்த வேண்டுமானால் முதலில் எமது ஊதியத்தை குறித்த காலப்பகுதியில் மாதாந்தம் வழங்குவதுடன் அரச போக்குவரத்து சேவையை திணைக்களமாக்க இவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் யாழ் மாவட்ட மேலதிக அரசு அதிபர் சிவகரன், உள்ளூராட்சி ஆணையாளர் சுதர்சன், யாழ்ப்பாணம் பிரதேச செயலாளர், யாழ் மாநகர மற்றும் பிரதேச செயலக அதிகாரிகள், நகர அபிவிருத்தி அதிகார சபை பொறியியலாளர்கள், துறைசார் அதிகாரிகள், தனியார் போக்குவரத்து சபையின் தலைவர், அரச போக்குவரத்து சபையின் அதிகாரிகள் என பெரும் உயர் அதிகாரிகள் குழுவே குறித்த கள விஜயத்தை முன்னெடுத்திருந்தனர். யாழ்ப்பாணம் பலாலி உயர் பாதுகாப்பு வலயத்திற்குள் அமைந்துள்ள தனியார் காணிகளை அவற்றின் அசல் உரிமையாளர்களிடம் மீண்டும் கையளிக்கும் முன்னேற்றத்தை மீளாய்வு செய்வதற்கும் அது தொடர்பான சவால்களுக்கு தீர்வு காண்பதற்கும் பாதுகாப்பு பிரதானிகளின் பங்கேற்புடன் விசேட கலந்துரையாடல் ஒன்று நேற்று நடைபெற்றது. இது தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாதுகாப்பு பிரதியமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர தலைமையில் கொழும்பில் அமைந்துள்ள அவரது அலுவலகத்தில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு செயலாளர் ஏஆர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தா உட்பட சிரேஷ்ட பாதுகாப்பு மற்றும் நிர்வாக அதிகாரிகள் பலரும் இதில் கலந்து கொண்டனர். காணிகளை மீள கையளிக்கும் வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் ஏற்பட்டுள்ள செயற்பாடு மற்றும் நிர்வாக தடைகளை தீர்ப்பதில் இந்த கலந்துரையாடலில் பிரதான கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் இன்னும் ராணுவத்தின் வசமுள்ள தனியார் காணிகளை உரிமையாளர்களிடம் கையளிப்பதை துரிதப்படுத்துவதற்காக அந்த இராணுவ பிரிவுகளை கட்டம் கட்டமாக அகற்றுவது குறித்தும் மீளாய்வு செய்யப்பட்டது. அதன்படி சிவில் சொத்துக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளை குறைக்கும் வகையிலும் அத்தியாவசிய பாதுகாப்பு பிரிவுகளை தொடர்ந்து பேணி பிரதேசத்தின் தொடர்ச்சியான பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையிலும் புதிய எல்லைகளை நிறுவுவதை நிறைவு செய்வது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இந்த செயல்முறை வெளிப்படையானதாகவும் நியாயமானதாகவும் இருக்க வேண்டும் என்றும் தேசிய பாதுகாப்புடன் முழுமையாக பொருந்தி போக வேண்டும் என்றும் இதன்போது வலியுறுத்தப்பட்டது. பாதாள உலக குழுக்களுக்கு முடிவு கட்டும் போர்வையில் மற்றுமொரு குழுவை வளர்ப்பதற்கு முற்பட்டால் இந்த அரசின் கதை முடிந்துவிடும் என்று srilanka பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், பாதாள உலக குழுக்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பது நல்லது. எனினும் இதற்குரிய நடவடிக்கை என்ற போர்வையில் மற்றுமொரு குழுவை கட்டி எழுப்ப முற்பட்டால் இந்த நடவடிக்கை வெற்றியளிக்காது. மற்றுமொரு குழுவை உருவாக்குவதற்கு அரசு முற்படுகின்றது என்பதையே அதன் செயற்பாடு வெளிப்படுத்துகின்றது. அவ்வாறு நடந்தால் அரசும் முடிந்துவிடும். எனவே பாதாள உலக குழுக்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடு. தமது பொறுப்பை மறந்து இந்த அரசு செயற்பட்டு வருகின்றது. இதற்குரிய பதிலடி அடுத்த தேர்தலில் வழங்கப்படும் என்றார். நமது நாட்டில் பெரிய வெங்காய செய்கையில் ஈடுபடும் விவசாயிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பிலான விடயங்களை தற்போதைய அரசாங்கத்திற்கு தொடர்ந்து முன்வைத்த போதிலும் இன்று எந்த நடைமுறை ரீதியிலான ஏற்பாடுகளும் இல்லாமல் பெரிய வெங்காயத்தை கொள்வனவு செய்வதற்கு அரசாங்கம் விசித்திரமான நிபந்தனைகளை விதித்துள்ளது. இங்கு அரசாங்கத்தால் கொள்வனவு செய்யப்படும் பெரிய வெங்காயத்தில் ஒரு கிலோவில் 8 வெங்காயங்கள் இருக்க வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வெங்காயமும் 125 கிராம் எடை கொண்டனவாகவும் பெரிய வெங்காயத்தின் விட்டம் கொண்டதாகவும் அமைந்திருக்க வேண்டும் என்ற நிபந்தனையும் அரசாங்கம் விதித்துள்ளது என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். அரசாங்கத்தால் முன்வைக்கப்பட்ட இந்த நிபந்தனையை பார்க்கும்போது ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் காலத்தில் தேங்காயின் சுற்றளவின் அடிப்படையில் விலை எவ்வாறு நிர்ணயிக்கப்பட்டது என்பது எனக்கு நினைவுக்கு வருகிறது. அன்று இதை விமர்சித்து எதிர்க்கட்சியில் இருந்த மக்கள் விடுதலை முன்னணி தரப்பினர் இன்று அரசு அதிகாரத்தை பெற்றுக்கொண்டு கோட்டாபய ராஜபக்சவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி விலைகளை தீர்மானிப்பது வேடிக்கையான விடயமாக அமைந்து காணப்படுகின்றன என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். பெரிய வெங்காயத்தை கொள்வனவு செய்வதற்கு தற்போதைய அரசாங்கம் விதித்துள்ள நிபந்தனைகள் தொடர்பில் விசேட கூற்றொன்றை முன்வைத்து இன்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த நிபந்தனைகளை நோக்குமிடத்து பெரிய வெங்காய செய்கை விவசாயிகளிடமிருந்து பெரிய வெங்காயத்தை கொள்வனவு செய்து கொள்வதை குறைக்க பயன்படுத்தப்படும் தந்திரம் ஒன்றாகவே நாம் இதை பார்க்கின்றோம். பெரிய வெங்காயத்திற்கு இறக்குமதி வரி விதிப்பதன் மூலம் உள்நாட்டு வெங்காய செய்கை விவசாயிகளுக்கு அதிக விலையை பெற்றுத் தருவோம் என அரசாங்கம் வீராப்பு பேசியது. என்றாலும் வரியை விதிப்பதற்கு முன்பு அரசாங்கத்துடன் தொடர்புடைய நட்பு வட்டார கூட்டாளிகள் மூலம் பெரிய வெங்காயத்தை இறக்குமதி செய்து அதனை களஞ்சியப்படுத்தி வைப்பதன் மூலம் இறக்குமதியாளர்களுக்கு அதிக நன்மைகளை பெற்றுக் கொடுப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது என்று அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். எதிர்க்கட்சித் தலைவரை நடமாடும் சேவை வேலை திட்டம் நிமித்தம் நாடு பூராகவும் மேற்கொள்ளும் பயணத்தில் விலட்சிய மற்றும் எலகர பகுதிகளில் உள்ள பெரிய வெங்காய செய்கைகளில் ஈடுபடும் விவசாயிகளை சந்தித்த சமயம் அவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்த விடயங்களை முன்வைத்தனர். கடந்த போகத்தில் ஒரு மூட்டை யூரியா உரத்தின் விலை 7000 முதல் 9000 ரூபாய் வரையிலும், டிஎஸ்பி உரம் 9,000 12,500 ரூபாவாக அதிகரித்து காணப்பட்டன. இதன் விளைவாக ஒரு ஏக்கர் செய்கைக்கு 5 லட்சம் செலவு ஏற்பட்டுள்ளது. விலங்குகளினால் ஏற்படும் சேதங்கள், காலநிலை பாதிப்பு உள்ளிட்ட பல காரணங்களால் விவசாயிகளுக்கு அவர்களது விளைபொருட்களுக்கு சரியான விலை கிடைப்பதில்லை என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். விவசாயிகளை விட நட்பு வட்டார இறக்குமதியாளர்களை அரசாங்கம் வலுப்படுத்தி வருகிறது. இத்தகைய சூழ்நிலைகளுக்கு மத்தியில் அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்டு வரும் கொள்கை பார்க்கும் போது விவசாயிகளை விட நட்பு வட்டார இறக்குமதியாளர்களை அரசாங்கம் வலுப்படுத்தி வருவதாக தெரிகிறது. விவசாயிகளை இல்லாதொழிப்போம் என்பதற்கு பதிலாக விவசாயிகளை வலுப்படுத்துவோம் என்பதே அரசாங்கத்தின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் காட்டப்பட்டது. எனவே பெரிய வெங்காய கொள்கைகளை நிறுத்தி தமது சொந்த காலில் வாழும் வாய்ப்பை உருவாக்கி கொடுங்கள். பொய்யான அரசியலையும் ஏமாற்று அரசியலையும் நிறுத்தி பெரிய வெங்காய விவசாயியை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் கேட்டுக்கொள்கிறோம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். அஸ்வெசும இரண்டாம் கட்டத்திற்கு தகுதி பெற்றும் இதுவரை வங்கிக் கணக்குகளை திறக்காத பயனாளிகள் தொடர்பில் நலன்புரி நன்மைகள் சபை அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த பயனாளிகளின் பெயர் பட்டியல் பிரதேச செயலகங்களில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டு இதுவரை வங்கிக் கணக்கு திறக்காத பயனாளிகள் தமது பிரதேச செயலகத்திற்கு சென்று வங்கிக் கணக்குகளை திறப்பது தொடர்பான கடிதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த கடிதத்தை மக்கள் வங்கி, தேசிய சேமிப்பு வங்கி, இலங்கை வங்கி அல்லது பிரதேச அபிவிருத்தி வங்கி ஆகியவற்றில் தமக்கான வசதியான வங்கி கிளையொன்றில் சமர்ப்பித்து அஸ்வெசும பயனாளி வங்கி கணக்கொன்றை திறக்க வேண்டும் எனவும் குறித்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இதுவரை வங்கி கணக்குகளை திறக்காத அஸ்வெசும இரண்டாம் கட்டத்திற்கு தகுதி பெற்ற பயனாளிகள் விரைவில் இந்த வங்கி கணக்குகளை திறந்து குறித்த வங்கி கணக்குகளை விவரங்களை பிரதேச செயலகங்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் அந்த அறிவித்தல் மூலம் அறியப்படுத்தப்பட்டுள்ளது. மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடுகள் அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்காக 10 மில்லியன் ரூபாய் செலவீன மதிப்பீட்டை நிதியமைச்சு அங்கீகரித்துள்ளதாக ஆணைக்குழுவின் தவிசாளர் RML Ratnayake தெரிவித்தார். மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் முறைமை தொடர்பில் தற்போது ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலைமைக்கு தீர்வு கிடைக்கப்பெற்ற பின்னர் தேர்தலை நடத்த முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டார். இந்த விடயம் தொடர்பான திருத்தம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட வேண்டும் என தவிசாளர் தெரிவித்தார். மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் முறைமை குறித்து விரைவில் இணக்கப்பாட்டை எட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சர் கலாநிதி சந்தன அபேரத்ன தெரிவித்தார். நவம்பர் 21ஆம் தேதி நடத்த திட்டமிடப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சி நுகேகொட பேரணிக்கு முன்னர் தன்னை சிறையில் அடைக்க அரசாங்கம் சதி செய்து வருவதாக பிவித்திரஹேல உரிமைய தலைவர் உதய கம்மன்பில கூறியுள்ளார். இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாடியவர், அரசு சாரா நிறுவனத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒருவரால் சமீபத்தில் தனக்கு எதிராக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவில் புகார் அளிக்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் லஞ்ச ஒழிப்பு சட்டத்தின் பிரிவு 125 கீழ் ஆணையத்தின் பணிப்பாளர் நாயகத்தை அவதூறு செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
அதேவேளை இந்த புகார் அரசியல் ரீதியாக உள்நோக்கம் கொண்டது என்றும் அதை பதிவு செய்ததாக கூறப்படும் அரசு சாரா நிறுவனத்தின் செல்லுபடியாகும் பதிவு எண் கூட அதில் இல்லை என்றும் கம்மன்பில மேலும் குற்றம் சாட்டியுள்ளார். தற்போதைய பணிப்பாளர் நாயகம் நியமனம் குறித்த தனது முந்தைய கருத்துக்கள் உயர் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பிரமாண பத்திரங்களில் உள்ள உண்மைகளை அடிப்படையாக கொண்டவை என்று அவர் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். மேலும் லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தின் பணிப்பாளர் நாயகம் ஒரு ஊழல் செயல்முறையின் விளைவாக நியமிக்கப்பட்டார். அதை நாம் அம்பலப்படுத்தும் போது தவறை திருத்துவதற்கு பதிலாக உண்மையை வெளிப்படுத்துபவர்களை சிறையில் அடைக்க அரசாங்கம் முயற்சிக்கிறது என்று கம்மன்பில தெரிவித்துள்ளார். தற்போதைய நிர்வாகம் தன்னை கைது செய்ய எடுக்கும் 7வது முயற்சி இது என்றும் சில அமைச்சர்கள் தன்னை காவலில் வைக்க தனிப்பட்ட முறையில் அழுத்தம் கொடுப்பதாகவும் கம்மன்பில கூறியுள்ளார். எனவே சிறையில் அடைக்கப்படுவதற்கு இப்போது மனதளவில் தயாராக இருப்பதாகவும் இதற்காக தூக்கத்தை இழக்கும் அமைச்சர்கள் இறுதியாக ஓய்வெடுக்க சில வாரங்களுக்கு அரசாங்க செலவில் வாழ்வேன் என்றும் கம்மன்பில குறிப்பிட்டுள்ளார். முகத்தை முழுமையாக மறைக்கும் வகையில் ஆடை அணிவது பல பிரச்சினைகளை ஏற்படுத்தும். இலங்கையில் பொது இடங்களில் எவரும் முகத்தை முழுமையாக மறைக்கும் வகையில் ஆடை அணிவதற்கு அனுமதிக்க கூடாது. அவ்வாறு அனுமதி அளித்தால் அதற்கு அனைவரும் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். அரசாங்கம் இந்த விடயத்தில் அடிபணியக்கூடாது என பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் ஞானசார தேரர் தெரிவித்தார். கொழும்பில் உள்ள பொதுபல சேனா அமைப்பின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது: 4வது தெற்காசிய மெய்வல்லுநர் சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கப் பதக்கம் வென்ற இலங்கை வீராங்கனையான பாத்திமா ஷபியா ஜாமிக்கிற்கு மகாநாயக தேரர்கள் சார்பிலும் இலங்கை மக்கள் சார்பிலும் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம். இவர் இலங்கைக்கு பெருமை தேடி கொடுத்துள்ளார். சர்வதேச மட்டத்தில் மென்மேலும் வெற்றி பெறுவதற்கு அவரை ஊக்கப்படுத்த வேண்டும். இவ்விடயத்தில் இனத்தை முன்னிலைப்படுத்தி செயற்படக்கூடாது. வீராங்கனை பாத்திமா ஷபியா ஜாமிக் பற்றி சமூக ஊடகங்களில் பலர் மாறுபட்ட பல விடயங்களை பதிவிடுகிறார்கள். இது முற்றிலும் தவறானது. அனைத்து விடயங்களிலும் மதத்தை முன்னிலைப்படுத்தி செயற்பட முடியாது. வைத்தியசாலைகளில் முஸ்லிம் தாதியர்கள் முகத்தை முழுமையாக மறைக்கும் வகையில் கலாச்சார ஆடை அணிவது தற்போதைய பிரிதொரு பிரச்சனையாக காணப்படுகிறது. நிகாப் ஆடைக்கு இன்று அனுமதி கொடுத்தால் எதிர்காலத்தில் புர்காவுக்கும் அனுமதி கொடுக்கும் நிலை ஏற்படும். முஸ்லிம் மாணவிகள் பாடசாலைக்கு ஹிஜாப் வகையிலான சீருடை அணிய அனுமதிக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாச காலத்தில் பாராளுமன்றத்திற்கு தனிநபர் பிரேரணை ஒன்றை கொண்டு வந்தார். சுற்றறிக்கை ஊடாக அதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. முகத்தை முழுமையாக மறைக்கும் வகையில் ஆடை அணிவது பல பிரச்சினைகளை ஏற்படுத்தும். இலங்கையில் பொது இடங்களில் அவர் முகத்தை முழுமையாக மறைக்கும் வகையில் ஆடை அணிவதற்கு அனுமதிக்க கூடாது. அவ்வாறு அனுமதி அளித்தால் அதற்கு அனைவரும் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். அரசாங்கம் இந்த விடயத்தில் அடிபணியக்கூடாது. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பில் பிரதான சூத்திரதாரியை கத்தோலிக்க பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை இன்றும் தேடிக்கொண்டிருக்கிறார். சூத்திரதாரியை தேடுவதற்கு மாத்திரமே அவதானம் செலுத்தப்படுகிறது. இஸ்லாமிய அடிப்படைவாதம் மற்றும் அதனுடன் இணைந்த விடயங்கள் தொடர்பில் எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை என்றார்.
இலங்கையின் அபிவிருத்திக்காக கைகோர்த்து பலமான பயணம் ஒன்றுக்கு சீனா தயாராக இருப்பதாக இலங்கைக்கான சீன தூதுவர் ஹி சென்ஹோங் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றும் போது இவர் இதனை குறிப்பிட்டார். சீனாவும் உலகமும் சுபீட்சமான எதிர்காலத்திற்கான சீன இலங்கை கலந்துரையாடல் நிகழ்வு கொழும்பு மரீனோ பீச் ஹோட்டலில் நேற்று நடைபெற்றது. அங்கு கருத்து தெரிவித்த இலங்கைக்கான சீன தூதுவர், சீனாவின் அடுத்த 5 ஆண்டுகால அபிவிருத்தி இலங்கைக்கும் புதிய பாதைகளை திறந்துவிடும். நாங்கள் இலங்கையுடன் மிகவும் நெருக்கமாக பணியாற்ற தயாராக உள்ளோம். அதன் மூலம் இலங்கையில் அபிவிருத்தி திட்டங்கள் சிறப்பாக செயல்படுத்தப்படும். புதிய பரிமாணங்கள் மற்றும் புதிய ஒத்துழைப்பு நடவடிக்கைகள் மூலம் இலங்கையின் பொருளாதார சமூக வளர்ச்சியை எங்களால் வேகப்படுத்த முடியும் என்றார். வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசிங்க கொலை தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. துப்பாக்கிதாரியுடன் சேர்ந்து உந்துருளி ஓட்டிச் சென்றவர் வெறும் 19 வயதுடைய இளைஞர் எனவும் நட்பின் காரணமாகவே இந்த கொலைக்கு அவர் உடந்தையாக இருந்ததாகவும் காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உந்துருளி ஓட்டிச் சென்றவர் 19 வயதுடையவர் என்றும் காலி ஹல்பே பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என்றும் தெரிய வந்துள்ளது. இவர் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர். துப்பாக்கிதாரியுடன் இருந்த நட்பின் அடிப்படையில் இந்த கொலை சம்பவத்தில் உந்துருளி ஓட்டுநராக பங்கேற்றதாக அவர் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்துள்ளார். இந்த கொலையின் பிரதான சந்தேக நபர்களான துப்பாக்கிதாரி மற்றும் உந்துருளி ஓட்டுநர் ஆகியோரை குற்றப்புலனாய்வு திணைக்களமே கைது செய்தது. மேலும் ஹெக்ராவையில் துப்பாக்கிதாரி, உந்துருளி ஓட்டுநர் மற்றும் துப்பாக்கிதாரியின் மனைவி ஆகியோருக்கு அடைக்கலம் கொடுத்த வடை வியாபாரி, பொரளை மெத்தரசன உயன குடியிருப்பு தொகுதி மற்றும் கல்ஹகம்புர பிரதேசத்தைச் சேர்ந்த போதைப்பொருள் பாவனையாளர்கள் இருவர் ஆகியோரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். துப்பாக்கிதாரி ஹெக்ராவிலிருந்து பேருந்து மூலம் மகரகம மற்றும் நாவின்ன பிரதேசங்களுக்கு இடையில் உள்ள ஒரு தொலைபேசி கடைக்கு சென்றுள்ளார். தனது புதிய கையடக்க தொலைபேசிக்கு பவர் பேங்க் மற்றும் டேட்டா கேபிள் வாங்குவதற்காகவே அங்கு சென்றுள்ளார் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. துபாயில் இருந்து தனக்கு அடிக்கடி அழைப்புகள் வந்ததால் தொலைபேசி தொடர்ந்து இயங்க வேண்டியிருந்ததால் அதன் மின்கலம் அடிக்கடி குறைந்து போனதன் காரணமாகவே பவர் பேங்கின் தேவை ஏற்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு புறக்கோட்டைக்கு வந்தபோது கூட அங்குள்ள தொடர்பாடல் நிலையம் ஒன்றில் 20 ரூபாய் கொடுத்து தனது தொலைபேசியை சார்ஜ் செய்ய வேண்டியிருந்ததாகவும் இதனால் அவர் சுமார் 20 தொடக்கம் 30 நிமிடங்கள் அங்கே காத்திருக்க நேரிட்டதாகவும் அவர் காவல்துறையிடம் தெரிவித்துள்ளார். பின்னர் அவர் பொரளை சகஸ்புர மெத்ரச உயன குடியிருப்பு தொகுதிக்கு சென்று ஹெரோயின் பாவித்த பின்னரும் தனது கையடக்க தொலைபேசியை சார்ஜ் செய்துள்ளார். இந்த கொலைக்கான உண்மையான காரணம் என்ன என்பது இன்னும் விசாரணைகளில் தெளிவாக வெளியாகவில்லை. இதனால் இதுவரை தென்மாகாண சிரேஷ்ட பிரதி காவல்துறை அதிபரின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வந்த அனைத்து விசாரணைகளையும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு மாற்றுமாறு காவல்துறை அதிபர் இன்று உத்தரவிட்டுள்ளார். எதிர்வரும் நவம்பர் 3ஆம் தேதி முதல் இந்தியாவுக்கான விசா, கடவுச்சீட்டு மற்றும் அனைத்து தூதரக சேவைகளும் நேரடியாக கையாளப்படும் என இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் அறிவித்துள்ளது. இதன்படி இலங்கையில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம், கண்டி உதவி உயர்ஸ்தானிகர் ஆலயம் மற்றும் யாழ்ப்பாணத்தில் உள்ள துணை தூதரகம் ஆகியவற்றினால் குறித்த சேவைகள் நேரடியாக கையாளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம், விசா தொடர்பான விடயங்களை தற்போது கையாளும் சேவை வழங்குனர் எதிர்வரும் அக்டோபர் 31ஆம் தேதி வரை மட்டுமே இயங்கும் என குறிப்பிட்டுள்ளது.
இதன்படி அடுத்த திங்கட்கிழமை முதல் அனைத்து விசா, கடவுச்சீட்டு மற்றும் தூதரக தொடர்பான சேவைகளும் உயர்ஸ்தானிகர் ஆலயத்தால் நேரடியாக கையாளப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. குற்றம் ஒன்றை செய்வதற்காக கொண்டுவரப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் பிஸ்டல் ரக துப்பாக்கி ஒன்று கல்கிசை நீதிமன்ற வளாகத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மத்தளை சர்வதேச விமான நிலையம் வனவிலங்குகளின் அச்சுறுத்தல்களிலிருந்து பாதுகாப்பான விமான நிலையம் என சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபை உறுதிப்படுத்தியுள்ளது. விமான நிலையத்திற்கு வனவிலங்குகளிடமிருந்து ஏற்படும் அச்சுறுத்தல்களை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டமைக்கு அமைய இந்த உறுதிப்படுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. மத்தளை விமான நிலையத்திலிருந்து இயக்கப்படும் விமான பயணங்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கான கலந்துரையாடல்களை ஆரம்பித்துள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் பிரதியமைச்சர் ருவான் கொடித்துவக்கு தெரிவித்தார். குறித்த விமான நிலையத்திற்கு தற்போது 4 விமான சேவைகள் இயக்கப்படுகின்றன. புதிய விமான நிறுவனங்கள் வருவதன் மூலம் விமான நிலையத்தின் செயற்பாட்டு நட்டங்களை குறைத்துக் கொள்ள முடியும் என பிரதியமைச்சர் குறிப்பிட்டார்.